சின்னமனூர் ரவுண்டானாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் ரவுண்டானா பகுதியில் மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை பற்றி தவறாக பேசியதை கண்டித்தும் அமித்ஷாவை பதவி விலக வேண்டும் என்றும் கூறியும் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அமித்ஷா மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும் என்று மோடி அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ஆரோக்கியசாமி தலைமையில் சின்னமனூர் நகர செயலாளர் ஆதிகேசவன் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக கண்டன உரை சுருளி தேனி திண்டுக்கல் மண்டல துணை செயலாளர் நிகழ்த்தினார் மற்றும் முருகேசன் தொகுதி செயலாளர் உதயகுமார், தொகுதி துணை செயலாளர் சவரி, உத்தமபாளையம் ஒன்றிய செயலாளர் கருப்பாயி, மகளிரணி ஷியாம் வலவன், ஜெயக்குமார், திருமாலால், ஆட்டோ சுரேஷ் மற்றும் கட்சியினர், ஒன்றிய நகர பேரூர் பொறுப்பாளர்கள் மற்றும் துணைநிலை அமைப்பினர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
எங்களுக்கு கடவுளே, எங்களுக்கு கடவுளே, எங்களுக்கு கடவுளே, எங்களுக்கு கடவுளே. கடவுளை வணங்கியால் மோட்சம் என்றால், கடவுளை வணங்கினால் மோட்சம் என்றால், கடவுளை வணங்கினால் மோட்சம் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை தூண்டாதே, மோடி அரசே தூண்டாதே, மோடி அரசே தூண்டாதே. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டம் அல்ல, இளிச்சவாயர் கூட்டம் அல்ல, இளிச்சவாயர் கூட்டம் அல்ல, இளிச்சவாயர் கூட்டம் அல்ல. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. உள்துறை அமைச்சர் பதவி, உள்துறை அமைச்சர் பதவி, பறித்திடு, பறித்திடு, மோடி அரசே பறித்திடு, மோடி அரசே பறித்திடு, மோடி அரசே பறித்திடு, மோடி அரசே பறித்திடு. பதவியை பறிக்காவிட்டால், பதவியை பறிக்காவிட்டால் விடமாட்டோம், விடமாட்டோம். சமூக நீதி மண்ணில் பிறந்த, சமூக நீதி மண்ணில் பிறந்த, சமூக நீதி மண்ணில் பிறந்த, சமூக நீதி மண்ணில் பிறந்த, சமத்துவ மண்ணில் பிறந்த. அம்பேத்கரை பற்றி பேசிட, அம்பேத்கரை பற்றி பேசிட, உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? அம்பேத்கர் அந்த ஆட்சியில் அமர்ந்து கொண்டு, அந்த ஆட்சியில் அமர்ந்து கொண்டு சட்ட திட்டத்தை இயற்றிய, சட்ட திட்டத்தை இயற்றிய புரட்சியாளரை அவமானப்படுத்தாதே, புரட்சியாளரை அவமானப்படுத்தாதே, புரட்சியாளரை அவமானப்படுத்தாதே, புரட்சியாளரை அவமானப்படுத்தாதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
Voice call from Venkat Press.
விடுதலை சிறுத்தைகள்
Voice
Amit Shah மீது நடவடிக்கை.
எடுக்கும் வரை நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கும் வரை, நடவடிக்கை எடுக்கும் வரை, நடவடிக்கை எடுக்கும் வரை, நடவடிக்கை அமித்ஷா மீது நடவடிக்கை, அமித்ஷா மீது நடவடிக்கை, அமித்ஷா மீது நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம், எடுக்கும் வரை விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, விடமாட்டோம். சங்கி கூட்டத்தை விடமாட்டோம், சங்கி கூட்டத்தை விடமாட்டோம். சங்கிகளுக்கு துணை போகும், சங்கிகளுக்கு துணை போகும், சங்கிகளுக்கு துணை போகும், சங்கிகளுக்கு துணை போகும். ஆதிக்க சாதியை விடமாட்டோம், ஆதிக்க சாதியை விடமாட்டோம். துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. நடவடிக்கை துப்பு இல்லை, நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை, நடவடிக்கை துப்பு இல்லை, நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை, நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை. எச்சரிக்கை கொடுக்காதே, எச்சரிக்கை கொடுக்காதே.
நாடு புரளும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சனாதன சங்கி,
சனாதன சங்கி,
சனாதன கைகூலி,
சனாதன கைகூலி,
ஆர் எஸ் எஸ் கைகூலி,
ஆர் எஸ் எஸ் கைகூலி.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
சனாதன சங்கியே,
சனாதன சங்கிலியே,
புரட்சியாளர் அம்பேத்கரை.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அவசர சட்டத்தை நாடாளுமன்ற அவையிலே.